வணக்கம் நண்பர்களே. கடலைப்பருப்பு வந்து எப்படி வந்து பொரித்து எடுக்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். கடலைப்பருப்பு இந்த மசாலாலாம் போட்டு சாப்பிட பார்த்துங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வந்து சமையலுக்கு வச்சுருப்போங்க, நிறையா வச்சுருப்போம் சமையலுக்கு. அந்த கடலைப்பருப்பே வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு இருபது நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஆனால் அந்த கடலைப்பருப்பு வந்து தண்ணியில் ஊற வைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம வந்து மசால் வடைக்கெலாம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிறோம் பாருங்கள், அந்த மாரி வச்சு எடுத்துங்க. எண்ணெய் வந்து நல்லா புகைச்சலாக போகுங்க, பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு புகைச்சலாக போகுதுங்களோ அந்த மாரி இருக்கிற நீங்கள் வந்து கடலைப்பருப்பு அப்படியே எண்ணெயில் போட வேண்டியதாங்க. போட்டு அப்படியே எடுக்க வேண்டியதுதாங்க. ஒரு இருபது நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து கடலைப்பருப்பு சூப்பராக பொரிஞ்சு வந்துடுங்க. நல்லா பொற பொறன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மிளகாத்தூள் தாங்க இதுக்கு தேவை. பூண்டை வந்து நல்லா தட்டி போட்டுடுங்க. கருவேப்பிலையை வந்து நல்லா எண்ணெயில் பொரித்து போட்டுடுங்க. உங்களுக்கு தேவைன்னா கருவேப்பிலை போட்டுங்க, ஆனால் பூண்டு போட்டிங்கன்னா நல்லா நல்லா செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு மாதம் கூட வச்சுருந்து சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பெரியவங்களாம் வயசானவங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம சேனல் வந்து இந்த மிச்சரு, காரா பூந்தி, முறுக்கு, இதெல்லாம் சிப்ஸு இதெல்லாம் எப்படி செய்கிறோன்னு நிறைய வீடியோலாம் போட்டிருக்குறோங்க. நீங்கள் போய் பாருங்கள். நம்ம சேனல் வந்து Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள்லாம் லைக் பண்ண மாட்டீங்க, லைக் கூட பண்ண தேவையில்லைங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுடுங்க வீடியோவை. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு வந்து பொரிஞ்சு வந்துருச்சுங்க. அப்படியே வந்து கொஞ்ச நேரம் வந்து விட்டுட்டிங்கனால எண்ணெய் ஃபுல்லாக வடிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் உப்பு மிளகாத்தூளுங்க, பூண்டை ஒண்டி எண்ணெயில் பொரித்து போட்டு.